Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது rasi palangal எப்படியெல்லாம் இருக்கும், என்னென்ன ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்குது, என்ன சர்ப்ரைஸ் இருக்குது, அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண் எல்லாத்தையுமே நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் நம்ம வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு நமது புதிய வீடியோக்களுடைய புதிய ராசி பலன்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால நமது rasi palangalஐ உங்களால் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியுங்க. அதுக்கு நல்ல வாய்ப்பு உருவாகணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினமாக அமைந்துள்ளதுங்க. முருகப்பெருமான் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. வளர்பிறை சஷ்டி அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சஷ்டி விரதம் இருக்க உகந்த ஒரு நாள். இன்னைக்கு ஒரு சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல 5 கூடிய சந்திர பகவான் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுவாக இருக்குங்க. மேலும் ராசியிலேயே ராகு செவ்வாய் சேர்க்கையும், 3ஆம் இடத்துல குரு பகவானும், 2ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த மங்களகரமான நல்ல ஒரு சுபமான ஒரு நாளாக அமைய இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் வந்து நிறைய பிளானை உருவாக்கி கொண்டு செயல்பட வேண்டும். உங்களுக்கான புதிய திட்டங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. காரியங்களை சுபமாக உங்களால் முடிக்க முடியும். அதற்கு திட்டமிடல் ரொம்ப ரொம்ப அவசியம். மேலும் இன்றைய தினம் நீங்க ரொம்ப ரொம்ப சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அதனால உங்களுடைய சேமிப்பும் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. அதை சிறப்பாக நீங்க பயன்படுத்திக்கொள்ள ரெடியா இருக்கணும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணா உங்க வாழ்க்கையில நல்ல உயர்த்தி நீங்கள் அடைய முடியுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை இன்னும் அதிகமாக உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள் உருவாகும். புதிய கனவுகள் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. உங்க குழந்தைகளை நீங்க இன்னும் என்ன சிறப்பாக படிக்க வைக்கணும், எங்க வந்து உயர்கல்வி குறித்த காலேஜ் வந்து எங்க கிடைக்கும், அந்த மாதிரியான உயர்கல்வி குறித்த அதிகமான எண்ண ஓட்டங்களையும் வந்து கிடைக்கப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அதன் மூலமாக அமையுங்க. வியாபார பணிகளில் ஈடுபடக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் நிதானம் மற்றும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கலைத்துறை சார்ந்த இயலிசை, நாடகம் மற்றும் சின்னத்திரை, பெரிய திரை என எந்த கலைத்துறை சார்ந்த அன்பர்களாக இங்கே இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் நல்ல மாற்றங்கள், நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய ஆசைகள் உங்களுக்கும் இன்னைக்கு உதயமாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
இன்றைய தினம் நீங்கள் அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாதுங்க. கலோரி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்கள் வியாபாரத்தில் நீங்கள் புதிய உயரங்களை எட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களது பேரண்ட்ஸ், பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். உங்கள் அப்பா அம்மா எப்படி இருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது இல்லையா நீங்கள் அக்கறை காட்டுங்க. பிரச்சனைகளை தீர்க்கிறது வேற, ஆனால் அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் முயற்சிகள் மேற்கொண்டே ஆகணுங்க. அவரிடம், உங்கள் பெற்றோர்களிடம் நல்ல அனுசரணையாக நீங்கள் நடந்து கொண்டு நல்ல பேச்சுவார்த்தை நடத்துங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு சிறப்பான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஏன்னா உங்கள் பேரண்ட்ஸுடைய, பெற்றோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை கொண்டு வந்து தருவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் திறமையை மேம்படுத்த நீங்கள் கண்டிப்பாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் உங்களுடைய ஸ்கில்ஸ் லெவலில் வந்து இன்னைக்கு அதிகரிக்கணுங்க. அதுக்கான நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் போது உங்களுடைய தனித்துவமான அந்த ஸ்கில் மூலமாக, தனித்திறமையின் மூலமாக தான் நீங்கள் வந்து முன்னேற்ற பாதையை வந்து வடிவமைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கான இன்க்ரிமெண்ட் கிடைக்குங்க, ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்து நீங்கள் உங்களுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கைக்கு இன்னைக்கு ஒரு கற்கண்டை போன்ற இனிப்பான ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு தித்திப்பாக வந்து சேரும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் உங்கள் காதலர் கூட அதிகமான நேரத்தை இங்கே செலவிடலாங்க. மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கையை இனிமையாக அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணம் எதுங்க, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பெற்றோர் மீது அதிகமான அக்கறை அன்பு காட்டவும் உங்களுடைய ஸ்கில் லெவலை அதிகப்படுத்தவும் இன்னைக்கு நீங்கள் அதுக்குண்டான வேலைகளை மட்டும்தான் பார்க்கணும். தேவையில்லாத வேலைகளை நீங்கள் செய்துட்டு நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. நேர மேலாண்மை என்பது ரொம்ப அவசியம். ஸோ எந்த காரியங்களில் ஈடுபட போறீங்க அப்படின்றத நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலைகளை செய்து இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து விரயமாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் அளவுக்கு உங்க திருமண வாழ்க்கை என்னைக்குமே வந்து சந்தோஷமாக இருந்ததில்லை அப்படின்ற அளவுக்கு இல்லற வாழ்க்கையை இன்றைய தினம் தித்திப்பாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க குடும்பத்துல மூத்த குடும்ப உறுப்பினர்களோட ஆலோசனைகள் உங்களுக்கு வேற லெவலில் நல்ல வெற்றிகளையும் நல்ல மன திருப்தியும் கொண்டு வந்து தருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க சில விஷயங்களை பிளான் பண்ணி பயணங்களை வந்து பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. உங்களுடைய பயண திட்டங்கள் சிலவற்றில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு செலவுகள் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தீங்கன்னா தவிர்க்க முடியுங்க. அதனால விரயங்கள் குறைத்துக் கொள்வதற்கு கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கான நல்ல நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்னும் சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. வியாபாரத்துல புதிய உயர்த்தி நீங்கள் எட்டக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்க திறமையில முழுமையாக நீங்க பயன்படுத்தி உங்க வெற்றிகளை வந்து பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திட்டமிட்டு நேரத்தை வந்து சிறப்பாக நீங்க மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு சுபமான ஒரு நாளாக அமையும்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 6 வந்து லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் பிளான் பண்ணபடியே உங்களுக்கு பெரும்பாலான காரிய வெற்றிகள் கிடைக்குங்கிறதுனால உங்கள் பிளான் பண்ணபடி நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க. எனவே திட்டமிட்டு செயலாற்றுங்கள். மேலும் நீங்கள் இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனமாக செயல்படுவீங்க. அதனால உங்களுடைய சேமிப்பு பணம் உயரக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பிளான் பண்ணபடி எல்லாமே நடக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக பொறுமையாக இருந்து உங்கள் காரியங்களை சாதிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல மாற்றமான அனுபவங்கள் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் குழந்தைகளோட உயர்கல்வி குறித்த ஆர்வம் மற்றும் நல்ல ஒரு ஐடியாக்கள் புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் பொறுமையாக சிந்தித்து செயல்படுங்கள், நிறைய ஐடியாக்கள் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் புதுவிதமான ஆசைகள் கனவுகள் உதயமாகக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சுபமான ஒரு நாள்ங்க. உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். மேலும் உங்கள் அலுவலக பணிகளில் நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல முன்னேற்ற பாதையை வடிவமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.